ஃப்ரெண்ட்ஸ், இந்த முதலீட்டு களம் பதிவில் நாம் பேச போகிற தலைப்பு Nifty ஏன் உயர்கிறது? பொருளாதார சூழ்நிலை என்ன என்று எல்லோருக்குமே தெரியும். வளர்ச்சி நெகட்டிவாக இருக்க போகிற ஒரு ஆண்டில் ஒட்டுமொத்த பொருளாதாரம் ஸ்தம்பித்து அதிலிருந்து மெதுவாக இயங்க துவங்கி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இந்த ஆண்டு பொருளாதாரம் என்ன மாதிரியான ஒரு திசை எடுக்கும் என்று யாருமே சொல்ல முடியாத ஒரு காலகட்டத்தில் Nifty மீண்டும் 10,000 கடந்து இன்னும் உயரக்கூடிய ஒரு சூழலை நமக்கு வெளிப்படுத்துகிறது. இது எதனால் என்று பலரும் ஆச்சரியத்தில் இருக்கிறார்கள். அதுவும் பொதுவாக பங்குச்சந்தையை பார்க்கும் பெரும்பான்மையானவர்கள் அதில் ஈடுபடாதவர்கள், வெளியில் இருந்து கொண்டு அதை பற்றி பல கருத்தாக்கங்களை உருவாக்கக்கூடியவர்கள். இன்னும் சொல்ல போனால் பொருளாதாரத்தை பற்றி பேசக்கூடிய நிபுணர்களுக்கே பங்குச்சந்தையை பற்றி தெரியாது. அவர்களுடைய எண்ணம் என்னவென்றால், பொருளாதாரம் சரியாக இல்லை என்றால் பங்குச்சந்தை சரிந்து எல்லாமே அழிந்து விட வேண்டும். ஆனால் மாற்றாக பங்குச்சந்தை உயர்ந்தால் அதை பற்றி பொருளாதாரம் சார்ந்த என்ன கணிப்பு என்று கேட்டால் பங்குச்சந்தை சூதாட்டம் என்று சொல்லிவிடுவார்கள். ஸோ இந்த தெளிவே இல்லாததுதான் நம்ம கருத்து சூழல். அந்த சூழல்ல தான் இன்னைக்கு நாம் எல்லோருமே இருக்கிறோம். ஸோ இந்த சந்தை உயர்ந்தால் ஏன் உயர்ந்தது, சந்தை சரிந்தால் அது சரிய வேண்டியதுதான். இந்த மாதிரி தான் நம்ம ஆல்டர்னேட் பண்றோம். ஆனால் உண்மையிலேயே சந்தை என்பது யாருக்கு தைரியம் இருக்கிறதோ, யாருக்கு துணிவு இருக்கிறதோ, யாருக்கு மற்றவர்கள் எடுக்கக்கூடிய முடிவிலிருந்து முற்றிலும் மாறுபட்ட ஒரு போக்கை எடுக்கக்கூடிய அந்த மனப்பக்குவம் இருக்கிறதோ அவர்களுக்கு தொடர்ந்து வாய்ப்பை கொடுத்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு களம் அது. இப்போ இந்த களத்துல ஒரு காலகட்டத்தில் FIIs வருவாங்க, அவங்க நிறைய பங்குகளை வாங்குவார்கள். எல்லோருமே விற்கும் போது அவங்க திடீர்னு வந்து வாங்குவாங்க. ஒரு 10-15 நாட்கள்லேயே அவங்க பல பில்லியன் டாலர்களை சந்தைக்குள்ள முதலீடு செய்வார்கள். அப்புறம் திடீர்னு ஒரு காலகட்டத்தில் அவங்க விற்பாங்க. அவங்க விற்கக்கூடியதை தொடர்ந்து DIIs வாங்குவாங்க. இது ரெண்டுமே இல்லாத ஒரு சூழ்நிலையில சந்தை இன்னும் அதிகமான ஏற்ற இறக்கங்களை கண்டது. ஆனால் இன்னைக்கு இரண்டு வலுவான எதிரணிகள் இருக்கிறார்கள். ஒருவர் FII, இன்னொருத்தர் DII. So இவங்க விற்றா அவங்க வாங்குறதும், அவங்க விற்கிறத இவங்க வாங்குறதும் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கு முக்கிய காரணம் ரெண்டு விஷயங்கள்.
டிஐஐ பொறுத்த மட்டும் உள்நாட்டு முதலீட்டாளர்களுக்கு மாற்று முதலீட்டு வாய்ப்புகள் மிக குறைவாக இருப்பதால் அவங்க தொடர்ந்து SIP மூலமாக பெரும் பணத்தை பங்குச்சந்தைக்கு செலுத்துகிறார்கள். அது மட்டுமல்ல, EPFO நிஃப்டியை தொடர்ந்து வாங்குகிறார்கள். நிஃப்டியை மட்டும்தான் EPFO வாங்க முடியும் இப்போதைக்கு. இப்போ அவங்க நிஃப்டியை வந்து விழும்போதெல்லாம் வாங்குறதுனால அதுக்கும் நிஃப்டிக்கு தொடர்ந்து முதலீடுகள் வந்து கொண்டிருக்கின்றன. FII பொறுத்த மட்டும் அவங்க பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னா, டாலர் Nifty, அதாவது ரூபாயில் இருக்கக்கூடிய நிஃப்டியின் மதிப்பு இல்லை, டாலர்ல இருக்கக்கூடிய அதே நிஃப்டியினுடைய மதிப்பு. இப்போ Nifty ஒரு 8500 இருக்கும்போது டாலரினுடைய மதிப்பு உயர்ந்ததாலும் ரூபாயினுடைய மதிப்பு சரிந்ததாலும் அவர்கள் நிஃப்டியை வாங்கும்போது நாம வாங்குறதை விட மலிவாக அவர்களுக்கு கிடைத்தது. அதனால தான் FIIs முதல்ல நிஃப்டியை வாங்க ஆரம்பிச்சாங்க. இப்போ தொடர்ந்து நம்ம உள்நாட்டு முதலீட்டாளர்கள் எப்படி நம்ம பொருளாதார வல்லுநர்கள்லாம் வந்து சந்தை கீழே வரணும்னு சொல்றாங்களோ, பொருளாதாரம் நல்லா இல்லாதனால உள்நாட்டு முதலீட்டாளர்களும் இந்த மாதிரியான ஒரு போக்கை எடுத்துக்கொண்டு, அதுவும் வர்த்தகர்கள், தனிநபர்கள் நிஃப்டியை வந்து விற்று கொண்டே இருந்தார்கள். அவங்க கையில் இல்லாத நிஃப்டியை கூட ஷார்ட் போகிறதுன்னு சொல்லுவோம், அதை பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. இந்த ஒரு சூழ்நிலையில தான் FIIs வந்து வாங்க ஆரம்பித்து தொடர்ந்து வாங்கி வருகிறார்கள். ஏன்னா அவங்களுக்கு ரூபாயினுடைய மதிப்பு சரிந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில, நிஃப்டியும் சரிந்திருந்த ஒரு சூழ்நிலையில டாலர் மதிப்பில் நிஃப்டியின் ஒரு பார்வை மாறுபட்டதாக இருந்தது. அந்த மதிப்பு அவர்களுக்கு சாதகமாக இருந்ததாகவே அவர்கள் நினைத்தார்கள். தொடர்ந்து முதலீடு செய்து வருகிறார்கள். இதில் என்ன நடந்தது என்றால், இப்போ வித்தவர்களாம் வாங்கி கொடுக்கணும், அதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, India வினுடைய பெரு நிறுவனங்கள், பெரு முதலாளிகள்லாம் தொடர்ந்து அவங்க நிறுவனத்துடைய பங்குகளை விற்றோ அல்லது அவர்களுடைய சொந்த பங்குகளை விற்றோ பணம் ரைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ஒரு பணத்தையும் FIIs தொடர்ந்து வாங்கி வருகிறார்கள். ஸோ முதலீடுகள் அதிகமாக இருக்கின்றன, அதுவும் பெரு முதலீடுகள் அதிகமாக இருக்கின்றன. அது மட்டுமல்ல, FIIs ரொம்ப நாளைக்கு இந்திய பங்குகளை விற்று வந்தவர்கள் இப்போ மறுபடியும் வர துவங்கி இருக்கிறார்கள் வாங்குவதற்கு. இந்திய வர்த்தகர்கள் இன்னைக்கு ஒரு இக்கட்டில் இருக்காங்க. அவங்க நிலைமை இன்னைக்கு சரியில்லைன்றதான் என்னுடைய கணிப்பு. ஆனால் காலப்போக்கில் இதெல்லாம் மாறிக்கொண்டே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஆனால் ஒரு விஷயத்தை இதிலிருந்து புரிந்து கொள்ள வேண்டும். யாருமே துணிந்து வாங்க விரும்பாத ஒரு இடத்துல வாங்கி தைரியமா, அதுவும் நிறைய வாங்கி குறுகிய காலகட்டத்தில் நிறைய லாபம் சம்பாதிக்கக்கூடிய இடத்துல FIIs இருக்காங்க. அதை இன்று மீண்டும் அவர்கள் நிரூபித்திருக்கிறார்கள். அதைத்தான் நாம் எல்லோருமே உணர வேண்டும். இப்ப அவர்கள் வாங்கி மறுபடியும் அவர்கள் விற்கும் போது நாம போய் வாங்கக்கூடாது.
அப்போ அந்த லாபம் நாம தான் கொடுக்குறோன்றது யதார்த்தம். அந்த ஒரு சூழ்நிலையை தவிர்த்து விட்டு இன்னும் பொறுமையாக முதலீடு செய்ய வேண்டிய இடத்துல தான் நாம் எல்லோருமே இருக்கிறோம். இந்த ஒரு ரேலியில் நிறைய பேர் பார்ட்டிசிபேட் பண்ணல, பெருவாரியான மக்கள் பார்ட்டிசிபேட் பண்ணல. அதுவும் தமிழ் பேசும் உலகத்தில் இருக்கக்கூடிய பொருளாதார டிபேட்டும் அந்த நெரேட்டிவ்ஸும் அப்புறம் சந்தை சார்ந்த புரிதலும் மிக குறைவாக இருப்பதனால் மாற்று கருத்தை உருவாக்க நாம் தவறிவிட்டோம். மீண்டும் மீண்டும் இந்த வாய்ப்புகள் வந்தாலும் மாற்று கருத்தை ஏற்பதும் உருவாக்குவதும் அதன் மீது முதலீட்டு நடவடிக்கைகள் எடுப்பதும் தனிநபர் பொறுப்பு, அது சமூக பொறுப்பு இல்லை. அப்போ தனிநபர் பொறுப்பு ஒரு சமூக கருத்தியலுக்கு எதிராக போனால் தான் முதலீட்டு உலகத்தில் ஜெயிக்க முடியும். அதை விட்டுவிட்டு நம்முடைய அரசியல் பார்வைகள் அல்லது நம்ம விருப்பு வெறுப்புகள் அல்லது பொருளாதாரம் சார்ந்த நம்முடைய பயாசஸ் இதையெல்லாம் வந்து முதலீட்டில் கொண்டு வந்தாக்கா அந்த வர்த்தகம் சார்ந்த நம்முடைய நடவடிக்கைகள் தோல்வி அடைந்துவிடும் என்பதைத்தான் இந்த சந்தையின் மூவ்மெண்ட் தெளிவாக நிரூபிக்கிறது. சந்தை உயர்ந்தது, நாம் அந்த உயர்வில் பங்கேற்கவில்லை. ஆனால் மறுபடியும் ஒரு சந்தை கீழே வரும்போது அதை புரிந்து கொண்டு அதில் நாம் வந்து பங்கேற்க வேண்டும். அது மட்டுமல்ல, இப்போ சந்தை மேலும் உயர்ந்தாலும் அந்த உயர்வை வேறு விதமான ஒரு வாய்ப்பாக நம்ம பயன்படுத்துவதற்கும் நமக்கு ஒரு சாத்தியம் இருக்கு. அதை தெளிவாக புரிந்து கொண்டு ஒவ்வொருவரும் முதலீட்டு பார்வைகளை வருங்காலம் சூழ்ந்தும் மற்றவர்கள் என்ன செய்கிறார்கள் என்பதை தெளிவாக புரிந்து கொண்டு அதிலிருந்து மாறுபட்டு இருக்கக்கூடிய ஒரு மனநிலை சார்ந்தும் இருக்க வேண்டும். தொடர்ந்து முதலீட்டு களம் பாருங்கள். இது உங்கள் களம். முதலீடுகள் பற்றிய ஒரு மாறுபட்ட சிந்தனையை இதில் தொடர்ந்து நான் உங்களுக்கு வழங்குவேன். நன்றி.